அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னுடைய அன்பான உங்களுடைய ஆசீர்வாதத்தை, அருளை வெற்றி பெற வேண்டும் என்ற உங்கள் வாழ்த்தை நான் அடிபணிந்து ஏற்றுக்கொண்டு இந்த தொகுதியில் நிச்சயமாக நான் வெற்றி பெற போகிறேன். வெற்றி பெற்றதற்கு பிறகு அண்ணனை வந்து நேரில் சந்தித்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். arakkonam மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் ஜெகத் ரட்சகன், அதிமுக சார்பில் ஏ எல் விஜயன், பாமக சார்பில் பாலு, நாம் தமிழர் கட்சி சார்பில் அப்சியா நஸ்ரீன் ஆகியோர் களமிறங்குகின்றனர். இந்த நிலையில் காட்பாடி தொகுதிக்குட்பட்ட வள்ளிமலை பகுதியில் பாமக வேட்பாளர் பாலு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஜெகத் ரட்சகனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் துரைமுருகன் பிரச்சாரம் முடித்த பிறகு தனது காரில் அந்த வழியாக வந்தார். அவரை பார்த்த வேட்பாளர் பாலு, முருகன் அருள் எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் வெற்றி பெற்று விடுவேன், எனக்காக வந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், மேலும் நான் வெற்றி பெற்றவுடன் உங்களை சந்தித்து ஆசிர்வாதம் பெற்றுக் கொள்கிறேன் என கூறினார். அமைச்சர் துரைமுருகன் சிரித்தபடி அவர் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்தார். இதனால் அந்த பகுதியில் ஒரு கலகலப்பான சூழல் ஏற்பட்டது.
முருகனுடைய அருள் எனக்கு கிடைத்திருக்கிறது. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னுடைய அன்பான உங்களுடைய ஆசீர்வாதத்தை, அருளை வெற்றி பெற வேண்டும் என்ற உங்கள் வாழ்த்தை நான் அடிபணிந்து ஏற்றுக்கொண்டு இந்த தொகுதியில் நிச்சயமாக நான் வெற்றி பெற போகிறேன். வெற்றி பெற்றதற்கு பிறகு அண்ணனை வந்து நேரில் சந்தித்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.